அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடலுக்கு அஞ்சலி செலுத்த இன்று முதல் பொதுமக்களுக்கு சந்தர்ப்பம். தீர்வு வரி பிரச்சினை தொடர்பில் அமெரிக்க பிரதிநிதிகளுடன் சாதகமான கலந்துரையாடல் நிதி பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. அரசியல் செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை தேடி போலீசார் விசாரணை. பயணச்சீட்டு மோசடியினால் இலங்கை போக்குவரத்து சபைக்கு நாளாந்தம் சுமார் ஒரு கோடி ரூபாய் வருமான இழப்பு. ஜம்மு காஷ்மீரில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழப்பு, பலரும் கண்டனம். இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். அரசியல் செயற்பாட்டாளரான டான் பிரியசாத்தின் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்காக சில போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர்.
கொலண்டாவ சாலமுல்ல பகுதியில் உள்ள வீட்டில் இருந்தபோது நேற்றிரவு அவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானதுடன் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் சிகிச்சைகளின் போது அவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். முப்பத்தொன்பது வயதான டான் பிரியசாத் வெல்லம்பிட்டிய மீத்தொட்டமுல்ல பகுதியை சேர்ந்தவராவார். மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இரு சந்தேக நபர்கள் கைத்துப்பாக்கியினால் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். டான் பிரியசாத்தின் உடல் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் அடங்கிய பாதுகாப்பு பொதிகள் இன்றும் பகிர்ந்தளிக்கப்படும் என தபால் திணைக்களம் தெரிவிக்கின்றது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் தபால் மூல வாக்களிப்பு நாளை ஆரம்பமாக உள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் தபால் மூல வாக்களிப்பு இடம்பெறும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. தேர்தல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
இன்றைய இந்த காலகட்டத்திலே ஒரு பொய் அரசியல் முன்வைக்கப்பட்டு நாட்டு மக்கள் எல்லாம் ஏமாற்றப்பட்ட ஒரு காலத்தில் இருக்கிறோம் என்று கூட உங்களுக்கு தெரியும். பாஸ்கு இரிதா சம்பவம் ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட சம்பவமாக இன்று மாறியிருக்கு. பல உயிர்கள் இழந்தது, இழக்கப்பட்டது. அதே போல பலர் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். சம்பந்தம் இல்லாதவர்கள் கூட பலர் சிறை வாழ்க்கை வாழ வேண்டிய துப்பாக்கிய நிலை ஏற்பட்டது. இன்று அது ஒவ்வொரு தேர்தல் காலத்திலும் பேசப்படுகின்ற ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு பிரச்சனையாக இன்று பேசப்படுவது எங்களுக்கெல்லாம் வேதனை தருகிறது. என்றாலும் ஒரு உண்மையான பயணமாக சஜித் பிரேமதாசா தலைமையிலே பல கட்சிகள் நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம். அவ்வாறு நின்று இந்த தேர்தலிலே பல இடங்களிலே போட்டியிடுகிறோம்.
இப்பொழுது இந்த தேர்தலிலே, இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற வேண்டும். நாங்கள் அப்படி வெற்றி பெறுகின்ற போது இந்த பாராளுமன்ற அதிகாரம், ஏனென்றால் இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு நமது ஆட்சி தான் நடக்கப் போகிற இந்த நாட்டிலே. யார் ஆண்டாலும் சரி, நாங்கள் தான் மட்டக்களப்பு மாவட்டத்தை ஆளுகிறவர்கள். ஆகவே எங்களுக்கு தெரியும் எப்படி நிதிகளை கொண்டு வர வேண்டும் என்று. ஆகவே இப்பொழுது கூட அரசாங்கத்திலிருந்து நான் இந்த கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு உங்களுக்கு தெரியும், புதிய காத்தாங்குடியில் இருக்கிற எல்லா வீதிகள் இப்பொழுது காப்பட் பண்ணப்படுகிறது. எல்லா முழு வீதிகளும் அல்லாக்சா வீதி. இன்னும் இரண்டு மாதத்துக்குள் நான் உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தலில் சொன்னேன், ஆறு மாத காலத்திற்குள் இருக்கிற எல்லா பிரதேசம் கிட்டத்தட்ட ஒன்பது கிலோமீட்டர் நீளமான காப்பட் பண்ணுகிறோம். ஆகவே இன்ஷா அல்லாஹ் கடந்த காலங்களை போன்று இந்த தேர்தலிலும் நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் தமிழ் மக்களுடைய நலன்களுக்காக, தமிழ் மக்களுடைய பாதுகாப்பிற்காக, தமிழ் மக்களுடைய அரசியல் விடுதலைக்காக செயல்படுகின்ற ஒரே ஒரு தமிழ் தேசிய இயக்கம் என்று சொன்னால் அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான எங்களுடைய இயக்கம் மாத்திரம்தான். எங்களுடைய இந்த அரசியல் இயக்கமானது அம்பாறை மாவட்டத்தில் இருந்து மன்னர் வரையான தமிழீழ தேசத்தினுடைய எட்டு மாவட்டங்களிலும் எங்களுடைய மக்களுக்கு எங்கெல்லாம் அநீதி இழைக்கப்படுகின்றதோ அந்த இடங்களிலெல்லாம் நேரடியாக நின்று களத்திலே நின்று போராடி எங்களுடைய மக்களின் நிலங்களை இருப்பை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளை எங்களுடைய உறுப்பினர்கள் தங்களுடைய உயிர்களை பயணம் வைத்து மேற்கொண்டு வருகின்றார்கள். நிலைப்பாடுகளை வடி தெளிவாக விளங்கிக் கொண்டு எங்களுடைய மக்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே உங்களுடைய தீர்மானங்களை எடுக்க வேண்டும். ஒற்றையாட்சியை நிராகரித்து, ஒற்றையாட்சிக்குள் தீர்வில்லை, பதிமூன்றாம் திருத்த சட்டம் தீர்வில்லை, தமிழர்களுடைய பாது தமிழர்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு சமஷ்டி தீர்வு வேண்டும் என்பதை உறுதியாக இந்திய பிரதமருக்கு வலியுறுத்திய தலைவராக முப்பத்தெட்டு வருடங்களுக்கு பின்னர் எங்களுடைய தலைவர் இருக்கிறார்.
வாக்களிக்க முன்.
இந்த தேர்தலை நடத்த முடியாது என குறிப்பிட்டவர்களே இந்த தேர்தலில் போட்டியிடுகிறதே ஒரு ஆச்சரியமாக இருக்கின்றது. அவர்களால் இயலாமை இயலாது போன இந்த தேர்தலை நாங்கள் இன்று செய்து காட்டியிருக்கின்றோம். கதிரைகளை சூடாக்கி கொண்டு தங்கள் காலங்களை வீணடிக்கிறவர்களுக்கு மீண்டும் சந்தர்ப்பம் அளிக்காது. இந்த நாட்டின் மீது அக்கறை கொண்ட, இந்த கிராமத்தின் மீது அக்கறை கொண்டவர்களை சபைகளுக்கு அனுப்பி அவர்களூடாக இந்த கிராமத்தையும் நாட்டையும் நாங்கள் வெற்றி கொள்ள செய்வோம்.
ஸ்ரீ தலதா தரிசனத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள புனித சின்னங்களை தரிசிப்பதற்கான வாய்ப்பு ஆறாவது நாளாகவும் பொதுமக்களுக்கு இன்று கிடைத்துள்ளது. இன்று முற்பகல் பதினோரு மணிக்கு ஆரம்பமாகும் ஸ்ரீ தலதா தரிசனம் மாலை ஐந்து முப்பது வரை இடம்பெறும். சிறப்பு வழிபாடுகளுக்கு பின்னர் ஸ்ரீ தலதா மாளிகையின் பிரித் மண்டபத்தில் விசேட பீடத்தில் புனித தந்ததாது வைக்கப்பட உள்ளது.
பாரிய ஊழல் மோசடிகள் தொடர்பான முன்னூறு முறைப்பாடுகள் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முறைப்பாடுகளுக்கான ஆவணங்கள் பல வருடங்களாக விசாரணைக்கு உட்படுத்தப்படாமல் உள்ளதாக ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி ரங்க திசநாயக்க தெரிவித்தார்.
கடந்த காலங்களில் ஆட்சியிலிருந்த அரசாங்கங்களில் பதவி வகித்த அமைச்சர்கள் தொடர்பிலேயே பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அவர் கூறினார். முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக பதினைந்து முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் பணிப்பாளர் நாயகம் குறிப்பிட்டார். இதற்கமைய இந்த முறைப்பாடுகள் தொடர்பான விசாரணைகளை உடனடியாக நிறைவு செய்து குற்றவாளிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
தீர்வை வரி பிரச்சினை தொடர்பில் அமெரிக்க வர்த்தக அலுவலக பிரதிநிதிகளுக்கும் இலங்கை பிரதிநிதிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. அமெரிக்காவின் வாஷிங்டனில் நேற்று இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது.
நிதி பிரதியமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரியப்பெரும, வர்த்தக அமைச்சின் செயலாளர் மற்றும் அமெரிக்காவுக்கான இலங்கை தூதுவர் ஆகியோர் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டதாக நிதி பிரதியமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அமெரிக்கா சார்பில் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளின் அலுவலக பிரதானி உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த கலந்துரையாடல் சாதகமாக நிறைவடைந்துள்ளதாகவும் நிதி பிரதியமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார்.
பயணச்சீட்டு மோசடியினால் இலங்கை போக்குவரத்து சபைக்கு நாளாந்தம் சுமார் ஒரு கோடி ரூபாய் வருமான இழப்பு ஏற்படுவதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்நிலைமையை விரைவில் கட்டுப்படுத்துவதற்கான வேலை திட்டம் ஒன்று வகுக்கப்படும் என பிரதி அமைச்சர் டாக்டர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார்.
இதற்கமைய ஏபோச பஸ்களில் கடனட்டை மற்றும் வரவட்டையூடாக பயண கட்டணங்களை செலுத்தக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் கூறினார். இதேவேளை இலங்கை போக்குவரத்து சபையின் நாளாந்த வருமானம் இருபது கோடி ரூபாவை அண்மித்துள்ளது. கடந்த பதிமூன்றாம் தேதி இலங்கை போக்குவரத்து சபைக்கு இருபது கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் வருமானமாக ஈட்டப்பட்டுள்ளது. இது வரலாற்றில் இலங்கை போக்குவரத்து சபை பெற்றுக்கொண்ட அதீத வருமானமாகும். இதனை நிலையாக முன்கொண்டு செல்வதற்கு இலங்கை போக்குவரத்து சபையின் முகாமைத்துவ அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் பிரதியமைச்சர் தெரிவித்தார்.
நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடல் சாண்டா மாதா தேவாலயத்திலிருந்து சென்ட் பீட்டர்ஸ் பெசிலிகா தேவாலயத்திற்கு கர்தினால்கள் தலைமையில் திருப்பவனியாக இன்று எடுத்து செல்லப்பட உள்ளது.
திருவுடலின் திருப்பவனிக்கு முன்னதாக வத்திக்கானின் கமலிங்கோ கர்தினாலினால் விசேட ஆராதனை நடத்தப்படவுள்ளது. நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை வரை திறந்த அரங்கில் அவரது திருவுடல் வைக்கப்பட்டிருக்கும் என்பதுடன் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய சென்ட் பெசிலிகா தேவாலயத்தில் வத்திக்கான் நேரப்படி இன்று காலை பதினோரு மணி முதல் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரையிலும், நாளை காலை ஏழு மணி முதல் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரையிலும், நாளை மறுதினம் காலை ஏழு மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த முடியும். பாப்பரசர் பிரான்சிஸின் கோரிக்கைக்கு அமைவாக திருவுடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக கர்தினால்களுக்கென பிரத்யேக நேரம் ஒதுக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவுடலை சென்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் உயரமான மேடையில் வைக்கும் பாரம்பரியத்தை நீக்குமாறும் பரிசுத்த பாப்பரசர் கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். பனிரண்டு ஆண்டுகளாக பரிசுத்த பாப்பரசராக அருட்பணியாற்றிய பிரான்சிஸ் நேற்று முன்தினம் நித்திய இளைப்பாறுதல் அடைந்த பின்னர் அவரது திருவுடல் முதலில் சாண்டா மார்த்தாவில் உள்ள தேவாலயத்தில் வைக்கப்பட்ட திருப்படங்களை வத்திக்கான் நேற்று வெளியிட்டது. இதனிடையே பரிசுத்த பாப்பரசரின் நல்லடக்க ஆராதனையானது சென்ட் பெசிலிக்கா தேவாலயத்தில் எதிர்வரும் சனிக்கிழமை இலங்கை நேரப்படி பிற்பகல் ஒன்று முப்பதுக்கு ஆரம்பமாக உள்ளது. உலகம் முழுவதிலும் இருந்து விசுவாசிகள், கர்தினால்கள், பேராயர்கள், ஆயர்கள் மற்றும் பாதிரியார்கள் இதில் பங்கேற்க உள்ளதுடன் கர்தினால்கள் கல்லூரியின் தலைமை கர்தினாலினால் நல்லடக்க ஆராதனை நடத்தப்படும். அதன் பின்னர் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் புகழுடல் ரோமில் உள்ள புனித மரியால் மெஜோரி தேவாலயத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டு நல்லடக்கம் செய்யப்படும். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி விருப்பத்துக்கு அமைய இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ரோமின் புனித மரியால் மெஜோரி தேவாலயம் தாம் வாழ்ந்த காலத்தின் மிக முக்கிய தேவாலயம் என பாப்பரசர் பிரான்சிஸ் கூறியிருந்தார். பரிசுத்த பாப்பரசர் ஒருவரின் இறுதி ஆராதனை வத்திக்கானுக்கு வெளியே சுமார் நூறு வருடங்களின் பின்னர் இடம்பெறுவது விசேட அம்சமாகும். பரிசுத்த பாப்பரசரின் நல்லடக்க ஆராதனையில் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் பைசரன் பள்ளத்தாக்கில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். ராணுவ சீருடையில் வருகை தந்த பயங்கரவாதிகளினால் நேற்று நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் கர்நாடகா, ஒடிசா, தமிழகத்தைச் சேர்ந்த மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உயிரிழந்துள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இந்த தாக்குதலுக்கு உலக நாடுகளின் தலைவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனங்களை வெளியிட்டுள்ளனர். லஷ்கர் இ தொய்பாவின் கிளை அமைப்பான டி ஆர் எஃப் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலை அடுத்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா காஷ்மீருக்கு சென்றுள்ளார். அத்துடன் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு சவுதி அரேபியாவிற்கு சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் நாடு திரும்ப உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் இந்த சம்பவம் தொடர்பில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுமாறு பிரதமர் மோடி அறிவுறுத்தியுள்ளார். இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் பத்து இருபத்தி ஐந்து மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.